கோவை மாவட்ட ஆட்சியர் காலில் விழுந்து கண்ணீர் மல்க மனு அளித்த கோவை அரசு மருத்துவமனை ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிறிஸ்டல் என்ற நிறுவனத்தின் ஒப்பந்த அடிப்படையில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு அறிவித்த சம்பளம் வழங்கப்படவில்லை, தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்த மருத்துவ பலன் தொகை செலுத்தவில்லை, சம்பளத்திற்கான ரசீதுகளும் வழங்கப்படவில்லை, இத்தனை கேட்டால் பணியிலிருந்து நீக்க இந்த நிறுவனம் முயற்சி செய்கிறது என்று கூறி அந்நிறுவனத்தில் பணிபுரியும் சில பெண் தூய்மை பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்தனர். ஆட்சியரிடம் மனு அளித்த அவர்கள் திடீரென காலில் விழுந்து கண்ணீர் மல்க அவர்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவர்களது கோரிக்கைகளை கேட்ட மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் இதுகுறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதுகுறித்து பேசிய தூய்மை பணியாளர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் தாங்கள் பணியாற்றி வருவதாகவும், இந்நிலையில் தங்களுக்கு உரிய சம்பளம் அந்த நிறுவனம் வழங்காமல் இருப்பதாகவும், அதனை கேட்டால் பணியிலிருந்து நீக்குகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்தனர். ஒப்பந்தம் புதுப்பிக்க வேண்டும் என்று கூறி இவ்வாறு செய்வதாக அவர்கள் தெரிவித்தாலும் தங்களை பணியிலிருந்து நீக்குவதற்கு தான் முயற்சிப்பதாக தெரிவித்தனர். மேலும் இது சம்பந்தமாக அரசு மருத்துவமனை முதல்வர் இருப்பிட மருத்துவரிடம் முறையிட்டால் தங்களுக்கும் அந்த நிறுவனத்திற்கும் சம்பந்தமில்லை என்று கூறுவதாக கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
பேர் அங்காத்தாங்க, கவுண்டம்பாளையம். ஒரு வருஷம் ஆச்சுங்க சார் வேலையை விட்டு. பையனுக்கு உடம்புக்கு நம்ப முடியல, சீரியஸ் கண்டிஷனு. லீவ் போட்டதுக்கு என்னை வேலைக்கு வேண்டான்னு தூக்கிட்டாங்க. பெரிய ஆஸ்பத்திரி இல்லைங்க சார். இப்போ நம்ம தொல்லை கொடுக்குறாங்க. எங்கே அங்கே போங்க இங்கே போங்க, நீங்கள் யாரை வேணாலும் போய் பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது, சங்கத்தில் யாரும் வரக்கூடாது, சங்கத்துலேருந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக வறுமையாக இருக்குதுங்க சார். எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. ஜிஹெச்சில் நம்ம எல்லாத்தையுமே தொல்லை பண்ணுறாங்க சார். எங்களுக்கு இது ஏதாவது பண்ணி கொடுங்க. எல்லா மாதிரி மக்களை எல்லாத்தையுமே போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க. என்ன எங்களுக்கு எதாவது பார்த்து பண்ணி கொடுங்க. எல்லாம் மேலெல்லாம் போட்டு பேப்பரில் எல்லாத்துலேயும் போட்டு இந்த ஆரமா டீனமா ஜோதி சாரு ஹவுஸ்.
என்னோட பேர் சிவகாமி. கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளராக வேலை செய்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எங்களை வந்து கிறிஸ்டல் நிர்வாகம் வந்து அடிமையாக்குது. நாங்களாக வேலையை விட்டு நிறுத்தாமல் அவங்களா வேலையை விட்டு நிறுத்தி ஒரு லெட்டர் எழுதி எங்களை சைன் பண்ண சொல்லி ஒரு 6 நாளாக எங்களை வந்து கடுமையாக பண்ணுறாங்க. மன உளைச்சலில் இருக்கிறோம் நாங்கள் 6 நாளாக. நீங்கள் வந்து வேலை இல்லாமல் வெளியில் போய்தான் ஆகணும், இதுக்கெல்லாம் இந்த கட்டுப்பாடுக்கெல்லாம் ஒப்பந்தப்பட்டால் நீங்கள் உள்ளே இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெளியே போகலாம். எங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் கேட்குறாங்க.
போலீஸ் இன்டிமேஷன் கேட்குறாங்க. இது எல்லாம் கொடுத்தா நீங்கள் கான்ட்ராக்டுக்குள்ளே இருக்கலாம், இல்லை நீங்கள் வெளியில் போகலாம்.
மற்றது இன்னும் நிறைய ரூல்ஸ்
எல்லாருமே எல்லா அதிகாரிகளும் இதைத்தான் சொல்கிறாங்க. எங்களை வந்து ரொம்ப 6 நாளுன்னா ரொம்ப மன உளைச்சல். எங்களால் வீட்டில் போய் நிம்மதியாக இருக்க முடியல. அன்னோன் பேஷண்ட் எடுக்கிறதுல இருந்து எங்கள் ஆளுக்கு தான் எல்லாமே பண்ணுறோம். அந்த அன்னோன் பேஷண்ட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? 2 பாத்ரூம் போயிடுவாங்க, 1 பாத்ரூம் போயிடுவாங்க. அதை நாங்கள் தான் எடுக்கிறோம், எங்கள் ஆளுக்கு தான் எடுக்கிறாங்க. ஒரு ஓபியில் ஒரு பாத்ரூம் போயிட்டு அதை நாங்கள் தான் சுத்தம் பண்ணுறோம், வேற யாரும் சுத்தம் பண்ணுறது இல்லை. எங்களுக்கே இந்த நிலைமை. வெளியில போங்கன்னு கிறிஸ்டல் நிர்வாகம் அச்சுறுத்தலாம் சொல்லுது, எங்களை வன்மையாக கோரிக்குது. எங்களுக்கு அவமானமா இருக்குது இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு. எங்களால் முடியல சார், ஒரு வாரமா கஷ்டப்படுறோம்.
ஒயிட் பேப்பர்ல
டீன் அம்மா வந்து எந்த நடவடிக்கை, யாரோ ஒருத்தர் பேசுங்க. டீன் அம்மாவுக்கு இதை நாங்கள் தெரிவித்தாலும் அவங்க வந்து காதுல போட்டுக்கிறது கிறிஸ்டல் மட்டும்தாம்மா இதை எடுத்துக்கணும், எங்களுக்கு இந்த பவர் கிடையாதுங்கிறாங்க. ஆர்எம்ஓவும் இதைத்தான் சொல்கிறாங்க, டீன் அம்மாவும் இதைத்தான் சொல்கிறாங்க. கிறிஸ்டல் தாம்மா உங்களை கான்ட்ராக்ட் எடுத்திருக்குது, அவங்க தாம்மா உங்களை பேசணும், நீங்கள் அவங்கக்கிட்ட தாம்மா பேசணும் அப்படிங்கிற. இப்போ மனு கொடுத்த பக்கமும் அதை தான் சொல்கிறாங்க. கலெக்டருக்கு மனு கொடுத்து வந்தப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, வாங்கினம்மா நீங்கள் கிறிஸ்டலை பார்த்து தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் யாரை தேடி போகிறது?
எவ்வளோ பேர் இதில் ஒர்க் பண்ணுறீங்க?
450 பேர் வேலை செய்கிறோம், 3 ஷிஃப்ட்டு வேலை செய்கிறோம். மதிய ஷிஃப்டில் 5 வார்டு பார்க்கணும், ஒரு ஒர்க்கர் வந்து 5 வார்டு பார்க்கணும்.
450 பேர்.
நைட் டியூட்டியில் 7 வார்டு பார்க்கணும். அந்த 7 வார்டுலேயும் நாங்கள் தான் குப்பை எடுக்கிறோம், பாத்ரூம் கழுவுறோம். அதில் என்ன நோய் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
இதில் ஆரமாட்ட போய் கேட்டு சொல்லுக்கா.
ஹெல்த் சர்டிஃபிகேட் கேட்குறவங்க அவங்க தான் கொடுக்கணும், நாங்கள் எப்படி சார் கொடுப்போம்? எய்ட்ஸ் இருக்கிறவங்கள அவங்க டாக்டர் வந்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும், அம்மா இந்த பேஷண்ட்டுக்கு எய்ட்ஸ் இருக்குது, இதை சுத்தம் பண்ணாதீங்கன்னு சொல்லலைன்னா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அன்னோன் பேஷண்ட் வந்து நாங்கள் தான் சுத்தம் பண்ணி ஆகணும். எங்கள் ஒர்க்கர் தான் சுத்தம் பண்ணுறோம், நாங்கள் தூய்மை பணியாளர் தான் சுத்தம் பண்ணுறோம்.
இந்த 450 பேர்த்தையும் வேலையை விட்டு
450 பேர்த்தையும் வேலை விட்டு எடுக்கிறதுக்காக புதுசாக ஒரு அப்ளிகேஷன் நான் யாருக்கு அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல, நான் அனுப்புகிறேன். அந்த அப்ளிகேஷனில் கட்டாயமாக கையெழுத்து வாங்கி எங்களை 450 பேர்த்த வெளியே அனுப்புகிறாங்க. எங்களுக்கு இது ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணுங்க.
நீங்கள் ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க, மற்றவங்க
அவங்கெல்லாம் வேலை இந்த ஹாஸ்பிட்டல் வேலைங்க, எப்படி நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வருவேன்? அம்மா தள்ளி நில்லுங்க, பேசிட்டு
அக்கா யாரும் பேசாதீங்க, அவங்க பேசுங்க, யாரும்
யாரும் கூட பேசாதீங்க.
அமைதியா இருங்க. ஒரு கோரிக்கை சொல்லும் போது அமைதியா இருங்க.
பேசாதீங்க. ஒருத்தர் பேசுங்க, யாரும் பேசாதீங்க. பேசுங்க.
பேர் சொல்லிட்டு சொல்லுங்கள்.
என் பேர் கலாங்க. கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் தான் வேலை செய்கிறேங்க. 10-14 வருஷமாக வேலை செய்கிறோம். கான்ட்ராக்ட் அடிப்படையில் தான் நாங்கள் வேலை செய்கிறோம். இப்போ வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் வந்து இப்போ எடுத்துருக்குறாங்க. அதில் வந்து எங்களுக்கு ரூல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஹெல்த்து சர்டிஃபிகேட்டு, போலீஸ்காரு சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே கேட்குறாங்க. அப்புறம் 4 பேர் நின்னா கூட வேலையை விட்டு தூக்கிடுவாங்களாமா. இப்போ பழைய ஆளுகளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. இப்போ வந்து கேட்டால் நீங்கள் செஞ்சால் செய்யுங்கம்மா, செய்யாட்டி போங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதுதாங்க, நாங்கள் போய் கேட்டாலே எங்களை வந்து நிர்வாகம் மதிக்கிறது இல்லை. நீங்கள் செஞ்சால் செய்யுங்க, செய்யாட்டி போங்க. இப்போ சம்பளம் இவ்வளோன்னு கேட்டால் இப்போ யார் போய் கேட்குறாங்களோ, இப்போ நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன், ஆனால் நாளைக்கு எனக்கு வேலை இருக்காதுங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
எவ்வளோ சேலரி உங்களுக்கு?
சேல்ரி வந்து 721 ரூபாய்ங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு 721 ரூபா கொடுத்ததில்லை.
எவ்வளோ தராங்க?
சர்டிஃபிகேட்டும் தர்றதில்லைங்க. இதெல்லாம் சிலிப்பை கேட்டாலும் எங்களுக்கு தர்றதில்லைங்க. இப்போ கேட்டால் நம்ம என்னங்கிறது, உங்களுக்கு சம்பளம் போட்டாங்க அதை வாங்கிக்கிங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் படிப்பறிவு இல்லாதவங்க. நீங்கள் இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ராஜினாமா பண்ண சொல்லி எங்களுக்கு வெள்ளை பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு மனப்பூர்வமாக சம்மதிச்சு கையெழுத்து போடுறாங்களாமா.
எதனால அப்படி பண்ணுறாங்க?
எதனாலனா கான்ட்ராக்ட் மாறுது, நீங்கள் ராஜினாமா பண்ணால் தான் உங்களுக்கு புது ஃபார்ம் தருவேன், இல்லைன்னா உங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க? எங்கள் வாழ்வாதாரத்துக்கு பதில் வேணுமில்லங்க. கலெக்டர் என்ன சொன்னார், கண்டிப்பாக நான் நடவடிக்கை எடுக்கிறேம்மா, டீனாமாட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறாமாட்ட போய் சொன்னால் ஆறாம் என்னங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சும்மா ஒரு 4 பேர் நின்று பேசினாலே அவங்க மேலே பெட்டிஷனுங்களாமா, கம்பெனி நடவடிக்கை எடுத்துருங்களாமா. அந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ இருக்கிறாங்க.
எங்களுக்கு சீக்கிரமாக ஒரு வழி பண்ணி கொடுங்க.